வணக்கம் வியூவர்ஸ். ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ரீமதி கீதா வீரராகவன் எளிய தமிழில் எழுதிய ஸ்ரீமத் பாகவதம் பகுதி 108 காண்போமா? பரதரை வணங்கிய மன்னர் ரக்கூகணர் பின் வருமாறு பேசத் தொடங்கினார். அந்தணரே, பிறருக்கு யார் என்று தெரியா வண்ணம் தாங்கள் உம்மை நன்கு மறைத்து கொண்டு இந்த உலகில் வாழ்கிறீர்கள். தாங்கள் யார்? முனிவரா? நன்கு கற்றறிந்த பிராமணரா? முப்புரி நூல் அணிந்துள்ளீர்கள். யாருடைய சீடர் என்பதை நான் தெரிந்து கொள்ளலாமா? எங்கே இருக்கின்றீர்? எதற்காக இங்கு வந்தீர்? அருள் கூர்ந்து தாங்கள் இதை எனக்கு கூற வேண்டும் என்று கேட்கிறார். ஸ்ரீமத் பாகவதம். நாகம் விசங்கே சுரராஜ வஜ்ரான் ந த்ரயட்சத்சுலானயமஸ்ய தண்டாத் நாக்னி அர்க்கசோமானிலவிந்த பாஸ்திரார் சங்கே பிருசம் பிரம்ம குலாமனாத். அந்தணரே, இந்திரனின் வஜ்ராயுதத்திற்கோ அல்லது சிவபெருமானின் கூர்மையான சூலாயுதத்திற்கோ நான் அஞ்சுவதில்லை. அதுபோல யமதர்மனின் தண்டனைக்கோ நெருப்பு, காற்று, சூரியன், சந்திரன் மற்றும் குபேரனின் ஆயுதங்களுக்கு கூட அஞ்சுவதில்லை. ஆனால் ஒரு அந்தணரிடத்தில் குற்றம் செய்ததற்கே மிகவும் அஞ்சுகின்றேன். ஐயனே, நீர் உலகத் தொடர்புகள் அனைத்தையும் தொலைத்துவிட்டு இறைவனுடைய சிந்தனையிலேயே இருக்கின்றீர். உம்முடைய இந்த ஆன்மீக ஞானத்தின் பதிப்பானது மறைத்து வைக்கப்பட்டிருப்பது போல் தோன்றுகிறது. தாங்கள் ஏன் ஒரு ஜடத்தை போல் இருக்கிறீர்கள்? அருள் கூர்ந்து உரைப்பீராக என்று கூறினார். தாங்கள் உடலின் பருமனோ மெலிவோ இது போன்ற இயல்புகள் ஆத்மாவின் தன்மைகள் அல்ல என்று மிகவும் அழகாக எடுத்து கூறினீர்கள். ஆனால் இது சரியன்று. ஏனென்றால் வேதனை, இன்பம் என்னும் இயல்புகள் ஆத்மாவினால் நிச்சயம் உணரப்படுகின்றது. அதுபோலவே உடலில் ஏற்படும் வேதனைகளோ அல்லது மகிழ்ச்சியோ மனம், ஆத்மா இரண்டையும் பாதிக்கின்றது. இப்படி இருக்க எவ்வாறு ஆத்மா தனித்து இருக்க முடியும்? நீர் அரசனுக்கும் குடிமகனுக்கும் உள்ள உறவு நிரந்தரமற்றது என்று கூறினீர். ஆனால் தற்காலிகமானது என்றீர். தாங்கள் யார்? கடவுளின் அவதாரமும் ஞானத்தை உடையவருமான கபில வாசுதேவரின் நேரடி தூதுவரா தாங்கள்? இந்த உலகில் மிகவும் பாதுகாப்பான அடைக்கலம் எது என்று மன்னர் ரக்கூகணர் கேட்கிறார். மானுட பரதர் சிறந்த யோகி ஆவார். முழு முதற் கடவுளின் அம்சமாக பிறந்த கபில வாசுதேவர் அளித்த ஞானங்கள் அனைத்தும் உடையவராக விளங்கினார் பரதர். மன்னர் ரக்கூகணர் ஆத்ம தத்துவம் என்னும் ஆன்மீக விஞ்ஞானத்தை பற்றி பரதரிடமிருந்து அறிந்து கொள்ள முடிவு செய்தார். அந்தணரே, நான் உலகச் செயல்களில் மிகுந்த பற்றோடு ஆன்மீக ஞானத்தில் ஒன்றும் அறியாமல் குருடனாக இருக்கின்றேன். ஆன்மீக வாழ்வில் முன்னேற்றம் அடைந்து ஒளி பெற வேண்டும் என்பதற்காக தங்களிடம் கேட்கின்றேன். ஆன்மீக வாழ்வில் நான் எவ்வாறு வளர்ச்சி பெற முடியும்? ஒரு அரசனின் உடலை பெற்ற காரணத்தினால் நான் வீண் பெருமை கர்வத்தோடு இருந்தேன். தங்களையும் அவமதித்த குற்றத்திற்கு ஆளானேன். உங்களுடைய கருணையை என்னிடம் காட்டி நான் செய்த பாவத்திலிருந்து எனக்கு விடுதலை தருமாறு வேண்டிக் கொள்கிறேன். மன்னர் ரக்கூகணர் ஆத்ம ஞானத்தை பற்றி அறிவதற்காக கபிலருடைய ஆசிரமத்திற்கு சென்று கொண்டிருந்தார். அப்படி செல்லும் வழியில்தான் இவை அனைத்தும் நடைபெற்றன.
பரதரின் ஞானத்தால் ஆச்சரியமுற்ற மன்னன் அவரிடமிருந்தே ஞானத்தை பெற விரும்பினார். பரதர் மன்னர் ரக்கூகணருக்கு உபதேசம் செய்வாரா? என்ன நடக்கப் போகின்றது என்பதனை ஸ்ரீமத் பாகவதம்
பகுதி 109இல் காண்போமா?
நன்றி, வணக்கம்.